பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். நம்ம hsv சம்பந்தமாக, cancer சம்பந்தமாக பலவித எண்ணில் அடங்காத வீடியோக்களும் எப்படி எப்படியெல்லாம் குணப்படுத்த முடியும்னு அறிவியல் மூலமாக பலவிதமான லெபார்டரி ரிப்போர்ட் நம்ம கொடுத்து க்யூர் பண்ணியிருப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஸ்பெஷலாக என்னன்னாக்கா, ஆங்கில மருத்துவத்தின் ஒரு முக்கியமான கூற்றுனாக்கா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நோயுமே குணப்படுத்த முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் தமிழர்கள் ஆதி மனிதர்லேருந்து எல்லா விதமான நோய்களுக்கும் எண்ணற்ற கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகள்லாம் வந்து ஆதாரம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான ஆதாரத்தை மட்டுமே வச்சு தான் நம்ம மருந்துகளை புதுசு புதுசாக ரெடி பண்ணி இன்றைக்கி குணப்படுத்தவே முடியாது. H S V, C M V, rubella, toxoplasma, T P H A, V D R L எண்ணற்ற விதமான வைரஸ் நோய்கள், புற்றுநோய்கள் எல்லாத்தையும் முழுமையாக அறிவியல் மூலமாக நம்ம குணப்படுத்திட்டு வரோம். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இங்கே பார்க்கலாம். மனுஷன் நோய் வருதுனாக்கா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். யாருடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நோயின்றது அதிகப்படியாக உற்பத்தி ஆகும். அப்போது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படியாக உண்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய நவீன மருத்துவ மருத்துவத்தோட கூற்று பார்த்தீங்கன்னாக்கா டபிள்யூபிசி, ரத்தத்தில் இருக்கக்கூடிய டபிள்யூபிசியை நீங்கள் வேகமான முறையில் உற்பத்தி பண்ணீங்கன்னாக்கா அது எல்லா விதமான நோய்களையும் முழுமையாக குணப்படுத்தும். இதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு பிரியாணி செய்யக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான மாஸ்டர் ஒருத்தர் இருக்கார். உலக புகழ் பெற்ற அந்த மாஸ்டர்னு நம்ம நினச்சிக்கலாம். அவர்கிட்ட வந்து எந்த சமையல் உபகரணம் கொடுத்தாலும் அவ்வளோ எக்ஸலண்ட்டாக அவர் பிரியாணி பண்ணுவார். எல்லா விதமான சமையல் கறி, மசாலா, அரிசி எல்லாத்தையும் கொடுத்து நெருப்பு கொடுக்காம இருந்தீங்கன்னாக்கா அவரால் பிரியாணி பண்ண முடியாது. அதே போல் எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து அரிசி கொடுக்கலனாக்கா அவங்களால அதை பிரியாணியாக பண்ண முடியாது. அதே போல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டபிள்யூபிசி எண்ணற்ற விஷயங்களை சூப்பராக குணப்படுத்தும். ஆனால் அதுக்கு தேவையான எல்லா மினரலும், எல்லா ஊட்டச்சத்துக்களும், எல்லா விஷயமான உபகரணங்களும் ஊற்றிங்கனாக்கா அது நோயை இப்படி இப்படின்றதுக்குள்ளே ஃப்ராக்சர் செகண்டில் குணப்படுத்திடும். இந்த விஷயத்தை தான் செல்லுலர் ரீஜெனரேஷன் தெரப்பி அப்படின்ற ஒரு சிகிச்சை மூலமாக நான் கொடுத்து பல விதமான சக்ஸஸை கொடுத்துட்டு வரேன். எண்ணிலடங்கா நாட்டுக்கு நம்மளுடைய மருந்து போயிட்டு இருக்குது. அப்போது இன்று முழுமையாக குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமான நோய்களுக்கும் முழுமையாக குணப்படுத்த முடியும், சீக்கிரமாக குணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அறிவியல் மூலமாக நம்ம க்யூர் பண்ணுறோம். அதனால எனக்கு cancer வந்துச்சு, hsv வந்துச்சு, பாலியல் சொல்லப்படுற எண்ணற்ற நோய்கள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் யாருமே வந்து மன வருத்தப்படாதோல எல்லா நோய்களுக்கும் முழுமையான தீர்வு இருக்குது. என்ன பண்ணணும்னாக்கா ஆரோக்கியமான உணவு, நான் சொல்லக்கூடிய உணவுகளை பயன்படுத்தி மிரக்கலான ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் நோய் என்பதை நினச்சி யாருமே கவலைப்படாதீங்க. முழுமையாக எல்லா விதமான நோயும் முழுமையாக குணப்படுத்தலாம். சொல்கிறத சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் யார் எந்த மூலையில் இருந்தாலும் எனக்கு கேன்சர் வந்துச்சு, hsv வந்துச்சு, விடிஆர்எல் வந்துச்சு, பலவிதமான பாலியல் தொற்று வந்துச்சு, கிட்னி போயிடுச்சு, ஆண்மை சம்மந்தமான விஷயம் போயிடுச்சு, எதை வேணால் வச்சுக்கோங்க, எனக்கு தேவை ரிப்போர்ட் கொடுங்க. நீங்கள் குணம் ஆகிட்டீங்கன்ற ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு திரும்ப எடுக்க சொல்கிறேன். முழுமையான விஷயத்தை நம்ம சயின்டிஃபிக்காக பார்ப்போம். சொல்கிறத சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை பகிர்ந்துக்குங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.